பல நாட்களாக நடைபெற்ற காரசாரமான விவாதங்களுக்கு பிறகு இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஏற்றுள்ளது. இதனால பல பேருக்கு வயிறு கலங்கி போயிருக்கு. அதுலயும் முக்கியமா இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய எம்பிகளுக்கு. ஏன்னா இவங்க கொடுக்காத பில்டப்ஸ் இல்ல, இவங்க ஏத்தாத ஹைப் இல்ல. என்ன பண்ணாலும் என்னங்க பிரயோஜனம்? இவங்களால ஏதாச்சும் பண்ண முடியுமா? ஏதாச்சும் தடுக்க முடியுமா? முடியாது. ஏன்னா இவங்க கிட்டதான் பெரும்பான்மை அப்படிங்கிறது இல்லையே. அப்படி இருக்கும் பொழுது பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய மசோதாவை இவங்களால தடுக்க முடியுமா? சத்தியமா முடியாது. இது குறித்து நாம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தி இருக்காங்க. என்னது, யூசிசியை கொண்டு வந்துட்டாங்களா? ஒரு விவாதம் இல்ல, ஒரு எதிர்ப்பு இல்ல, ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதுவுமே இல்ல. அப்படி இருக்கும்பொழுது எப்படி யூசிசியை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மட்டும் நீங்க கேட்காதீங்க. ஏன்னா இந்த யூசிசியை கொண்டு வந்தது உத்தராகண்ட் மாநிலத்துல. கூடிய சீக்கிரம் இந்தியா முழுவதும் இந்த யூசிசியை கொண்டு வந்துருவாங்க. எப்படி ஆர்டிகல் த்ரீ செவன்டி இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி யூசிசியும் கொண்டு வந்துருவாங்க. அது பத்தியும் நாம பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
இது ஃபோக்கஸ் வந்துச்சு. இப்போ இது பண்ணணும். ஏன்ப்பா இவங்களுக்கு இதே வேலைப்பா, எப்போ பாரு கேடு கேடுன்ட்டு ஆகிற வேலை. யோ மருந்து இல்லை, ஹாஸ்பிட்டலு டாக்டர் இல்லை, பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு துப்பு இல்லைன்றது தான் ஜனங்க பேசுகிறாங்க. கரெக்டாக? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தப்ப ஐயாயிரம் ரூபா கொடுன்னு சொன்னேன், நீ ஆயிரம் ரூபா கொடுக்க துப்பு இல்லை உனக்கு பொங்கலுக்கு. நீ அதை விட்டுட்டு இரும்பு, யோ இரும்பு எவன் கண்டுபிடிச்சானே, நீ ரேஷன் கார்டில் ஆயிரம் ரூபா கொடுனா இப்படி ஆயிடுச்சு. நீ உள்ளபடியே நீங்கள் சொல்றது ரொம்ப வேலிட் பாயிண்ட். எடுப்பு இல்லை.
உயர் நீதிமன்றம் வேற இதுல வந்து அந்த கேக் மேல செர்ரி வைக்கிற மாதிரி முதல் முதல்ல இரும்பு கண்டுபிடிச்சதை மட்டும் அதோடு நிறுத்திடக்கூடாது
இரும்பு கரம் கொண்டு ஊழலை ஒடுக்க வேண்டும் என்று நீதியரசர் திரு எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையிலான அந்த அமர்வு இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு அவர் சொல்றாங்க பாருங்க. அது ரொம்ப அழகா இருந்துச்சு அவர் சொன்னது. நியூஸ் பேப்பர்ல ஹிந்துல ரிப்போர்ட் ஆயிருக்கு இன்னைக்கு. இரும்பு கரம் முக்கியம் இல்லை, இரும்பு கரம் அது பாருங்க ஜட்ஜஸ் அதை எவ்வளோ கான்சியஸ். இரும்பு கரம் கொண்டு ஊழலை ஒடுக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு ஜட்ஜு என்ன சொல்றாரு நான் புரிஞ்சுக்கிறேன்னா, இரும்பு கரும்புன்னு உருட்டின்னு இருக்காத, துட்டடிக்கிற நிறுத்து.
சார், ஊழலை ஒழிக்கிறதுல முதல் மாலி மாநிலமா தமிழ்நாடு விளங்கணும் அப்படின்னு சொல்றாரு.
அதான் அதே அந்த அந்த நீங்க கண்டுபிடிச்சிங்கல்ல இரும்பு ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இரும்பு கரத்தை வச்சு ஊழலை ஒழியுங்கள் என்று நீதிமன்றமும் சொல்லி இருக்கிறது. So coming back to the subject.
இதுல சவுக்கு சங்கர் சொன்ன விஷயத்தெல்லாம் விட்டுடுங்க. ஆனா நீதிமன்றத்துல நீதிபதிகள் சொன்ன அந்த ஒரு கருத்து இருக்கு இல்லையா, அது குறித்து கொஞ்சம் ஆழமா உங்ககிட்ட சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு முன்னாடி இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. இரும்பு கால முன்னோடி போல் ஊழல் ஒழிப்பில் முன்னோடி. இரும்பு காலத்தின் முன்னோடி தமிழ்நாடு என்பது போல் ஊழலை இரும்பு கரம் கொண்டு ஒழித்து முன்னோடியாவோம். சிறையில் உள்ள பக்ருதீன் சிறையில் உள்ள பக்ருதீன் தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து. சிறை கைதிகளுக்கு எதிராக காட்டும் கடமையை ஊழலை ஒழிப்பதிலும் காட்ட வேண்டும். சட்டத்தை அமல்படுத்தும் அதிகாரிகளே தவறிழைப்பவர்களாக மாறிவிடக் கூடாது அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் கருத்து சொல்லியிருந்தாங்க.
நம்மளுடைய டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் அவர்கள் ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்லேயே சொல்லியிருந்தாரு. ஆனா நீதிபதிகள் இந்த ஒரு கருத்தை எந்த வழக்குல சொல்லியிருந்தாங்க, அந்த வழக்கு குறித்தான விஷயங்களையும் நம்முடைய டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் சொல்லியிருக்கணும் தானே. ஆனா அழகா நம்முடைய சங்கர் அவர்கள் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் விட்டுட்டு நீதிமன்றம் சொன்ன அந்த ஒரு கருத்து அந்த ஒரு கருத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு திமுகவை கலாய்ச்சிட்டு இருக்காரு. ஆனா இந்த பக்ருதீன் தொடர்ந்த வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்கும் ரொம்ப முக்கியமானது. அதை விட முக்கியமானவர் அந்த பக்ருதீன். அந்த பக்ருதீன் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அந்த பக்ருதீன் யாரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நான் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சேன். ரிசர்ச் பண்ண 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 எனக்கு ஏகப்பட்ட அதிர்ச்சியான விஷயங்கள்லாம் தான் கிடைச்சது. இந்த பக்ருதீனுக்கு இன்னொரு பெயரும் இருக்கு. அந்த பெயர் தான் போலீஸ் பக்ருதீன். குண்டுவெடிப்பு, கொலை போன்ற பெரிய பெரிய குற்ற சம்பவங்களை ஈடுபட்டவர் தான் இந்த உத்தமர் பக்ருதீன். இந்த பக்ருதீன் சிறையில இருக்கும் பொழுது ஒரு வழக்கு ஒண்ணு தொடர்ந்து இருந்தாரு. அந்த வழக்கினுடைய விசாரணை இப்ப ரீசெண்டா தான் வந்துச்சு. ஆன்லைன்ல இந்த உத்தமர் பக்ருதீன் இருக்கார் இல்லையா, அவரு அவருடைய தரப்பு வாதத்தை முன்னெடுத்து வச்சாரு. அப்போ அவரு என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னா, என்ன தனிமையான சிறையில போட்டு வச்சிருக்காங்க, என்ன பயங்கரமா அடிக்கிறாங்க, எனக்கு மென்டல் டார்ச்சர் தராங்க, சிறையில இருக்கக்கூடிய இந்த சிசிடிவி கேமராலாம் ஆஃப் பண்ணி என்ன அடிக்கிறாங்க, நாங்க உள்ள செய்யற விஷயத்தெல்லாம் நீ சொன்னா உன்னை நாங்க கொன்னுடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டுறாங்கன்னுட்டு இந்த உத்தமர் பக்ருதீன் நீதிபதிகள் கிட்ட சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த உத்தமர் பக்ருதீன் என்ன வழக்கு தெரியுமா போட்டிருந்தாரு? சிறையில இருக்கக்கூடிய கேன்டீனை மூடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த வழக்குக்கும் இப்போ நீதிபதிகள் கிட்ட இந்த உத்தமர் பக்ருதீன் சொன்ன விஷயத்துக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கா? அண்ட் ஆல்சோ நீதிபதிகள் காவல்துறைக்கு ஒரு சில அட்வைஸும் கொடுத்திருந்தாங்க. என்னதான் சிறையில இருக்கக்கூடியவர்கள் குற்றவாளிகளா இருந்தாலும் அவங்களும் மனுஷங்க தான், அவங்க கிட்டே கொஞ்சம் மனிதாபிமானமா நடந்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த உத்தமர் பக்ருதீன் ரீசெண்டா பண்ண ஒரு காரியத்தை சொல்றேன். அதை பார்த்ததுக்கு அப்புறமா இந்த உத்தமர் பக்ருதீன் மேல காட்டுற அந்த கரிசனமானது சரியா தவறா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. புழல் சிறை கண்காணிப்பு துணை கமிஷனர் சையது ஜாவித்தை சில நாட்களுக்கு முன் போலீஸ் பக்ருதீன் ஆபாச வார்த்தைகளால் திட்டி மிரட்டல் விடுத்தார். இந்நிலையில் நேற்று பணியில் இருந்த கண்காணிப்பாளர் சையது ஜாவித்தை போலீஸ் பக்ருதீன் அழைத்து மீண்டும் மிரட்டல் விடுத்து அவரது கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். மயங்கி விழுந்த சையது ஜாவித்தை சிறை அலுவலர்கள் உடனே அவசர ஆம்புலன்ஸ் வாயிலாக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். தற்போது மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து சையத் ஜாவித் புழல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரித்து வருகின்றனர். துணை கமிஷனர் சையது ஜாவித் இருக்கார் இல்லையா, அவரை என்னன்னு சொல்லி தெரியுமா இந்த போலீஸ் பக்ருதீன் அடிச்சிருக்காரு. நீயும் முஸ்லீம் தான், ஒரு முஸ்லீமா இருந்துகிட்டு என்ன இது மாதிரி காட்டி கொடுக்கிறியே, என்ன இது மாதிரி மாட்டி விட்டியே அப்படின்ற மாதிரி சொல்லி துணை கமிஷனரை அடிச்சிருக்காரு. அதாவது இஸ்லாமியர் அப்படின்ற ஒரே காரணத்தை வச்சுக்கிட்டு இவர் என்ன தப்பு பண்ணாலும் அவருக்கு ஆதரவா நிக்கணுமாமா. அது எதை மாதிரியான விஷயத்துல இவர் கொலை பண்ணிருக்காரு, இது மாதிரி குண்டுலாம் வச்சிருக்காரு, இது மாதிரியான விஷயங்கள்ல இவருக்கு சப்போர்ட் பண்ணிருக்கணுமா. ஒரு இஸ்லாமியரா இருந்துகிட்டு நீ இது மாதிரிலாம் பண்ணலாமா, இதெல்லாம் தப்பு தானே அப்படின்ற மாதிரி சொல்லிதான் திரு ஜாவித் அவர்களை அடிச்சிருக்காரு. இப்போ சொல்லுங்க, இந்த அளவு இந்த போலீஸ் பக்ருதீன் மேல கரிசனம் காட்டுறது சரியா தவறா? ரைட், நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். மத்திய அரசானது, பாஜகவுடைய மத்திய அரசானது இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா கொண்டு வரப்படும்னு எப்போ சொன்னாங்களோ அன்னிலிருந்து, அந்த டே ஒன்ல இருந்து இப்ப வரைக்கும் ஏகப்பட்ட போராட்டங்கள், ஏகப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள், பயங்கரமான எதிர்ப்புகள், முக்கியமா பல இஸ்லாமிய அமைப்புகள் இந்த ஒரு விஷயத்திற்கு எதிராக என்னென்னவோ பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்கள், அந்த கட்சிகளுக்கு ஆதரவு கொடுப்பவர்கள்னு நிறைய பேர் என்னென்னவோ பண்ணிட்டு வந்தாங்க. அன்னைக்கே நாம எல்லாருமே சொல்லியிருந்தோம், நாடாளுமன்றத்துல இது மாதிரி ஒரு மசோதாவை கொண்டு வராங்கன்னா ஃபர்ஸ்ட் உட்கார்ந்து டிபேட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு அங்க அமளியில ஈடுபடுறது, நாடாளுமன்றத்தை நடக்க விடாம தடுக்கிறது, அந்த ஒரு மசோதாவிற்கு எதிராக வெளியில நாட்டுக்குள்ள ஏகப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்லாம் நடத்துறது, நடத்துறவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது, இது மாதிரிலாம் பண்றதுனால யாருக்காச்சும் பிரயோஜனம் இருக்கா? யாருக்கும் நயா பைசா பிரயோஜனம் கிடையாது. இது மாதிரிலாம் இவங்க பண்ணாங்கன்னா நாட்டுல ஒரு அன்ஸ்டேபிள் சுச்சுவேஷன் தான் உருவாகும். பாஜக இந்த முறை அசுர பலத்துல இல்லைனாலும் அவங்க தான் பெரும்பான்மையா இருக்காங்க. அவங்க எந்த மசோதாவை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் ஈஸியா அவங்களால கொண்டு வர முடியும். ஆனா இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், எதிர்கட்சியுடைய ஆதரவாளர்கள் என்னெல்லாம் சொல்றாங்க, எங்களெல்லாம் மீறி மத்திய பாஜக அரசு எப்படி இந்த மசோதாவை கொண்டு வராங்கன்னு நாங்க பாக்குறோம், அது எப்படி இவங்க எல்லாம் இஸ்லாமியர்களுடைய விவகாரங்கள்ல மூக்கு நுழைப்பாங்க, எங்களை மீறி அவங்க இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்துருவாங்களா, அதை நாங்க விட்டுடுவோமா, விவசாய சட்ட திருத்த மசோதாவை எப்படி அவங்க வாபஸ் வாங்கினாங்களோ அதே மாதிரி இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவையும் அவங்க வாபஸ் வாங்குவாங்க, வாங்க வைப்போம் அப்படின்ற மாதிரி இல்லாத பொல்லாத வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்தாங்க. தேர்தல் கால கட்டங்கள்ல இவங்கள மாதிரியான ஆட்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளும் இத மாதிரியான விஷயங்கள்ல இவங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளும் ரெண்டும் ஒண்ணுதான். ரெண்டுத்தையும் அவங்க நிறைவேற்றவே மாட்டாங்க, நிறைவேற்றவும் முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த விவசாய சட்ட திருத்த மசோதாவும் இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவும் ஒன்னா, ரெண்டுத்தையும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கம்பேர் பண்ணலாமா? இந்த வக்பு வாரியம் என்ன மாதிரியான அட்டகாசங்கள் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான அமர்க்கலம்லாம் பண்ணியிருக்காங்க, இல்லாத பொல்லாத ஃப்ராடு வேலை எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இப்போ மாட்டின் முழிக்கிறாங்க. கொஞ்சோண்டு நல்ல காரியங்கள் இவங்க பண்ணிருக்காங்களா? இல்லையே. சிறுபான்மைன்னு சொல்லிக்கிட்டு இவங்க எவ்வளவு அட்டகாசங்கள் பண்ணியிருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கே பல எதிரான விஷயங்கள் இந்த வக்பு வாரியம் செஞ்சிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு ஆதரவாக யாராச்சும் வந்து நிப்பாங்களா? என்னதான் இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள், அந்த கட்சிகளுடைய எம்பிக்கள், அந்த கட்சிகளுடைய ஆதரவாளர்கள் ஆவாசா பேசினாலும் they don't have power and they don't have majority. இந்த அடிப்படை புரிதல் கூட இவங்கள மாதிரியான ஆட்களுக்கு இல்ல பாருங்களேன். எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு இந்த விஷயங்களா தெரிஞ்சிருக்கும், அவங்கள நம்பி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அடிப்படை புரிதல் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா கூட்டுக்குழுவுக்கு போச்சு. அதாவது இதை அனலைஸ் பண்றதுக்காக கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அப்போ இந்த எதிர்கட்சிகள் இருக்கக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு திருத்தங்கள் இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதால இவங்க எல்லாருமே சேர்ந்து ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு திருத்தங்களை சொல்லியிருந்தாங்க. பட் அந்த ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு திருத்தங்களையும் அந்த கூட்டுக்குழுவானது நிராகரிச்சிட்டாங்க. அண்ட் ஆல்சோ அந்த கூட்டுக்குழுல என்டிஏல இருக்கக்கூடியவர்களும் இருந்தாங்க.
அவங்க பாத்தீங்கன்னா ஒரு பதினாலு பரிந்துரைகளை கொடுத்திருந்தாங்க. அந்த பதினான்கு பரிந்துரைகளும் அந்த கூட்டுக்குழுவானது ஏத்துக்கிட்டாங்க. நாடாளுமன்றத்துல இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாக்கான அந்த டிபேட் வரும்போது பல பேரு அமளி துமளியில ஈடுபட்டாங்க. நாடாளுமன்றத்தையே நடக்க விடாம பண்ணாங்க. மேஜரா அவங்க எல்லாருமே சொன்ன விஷயம் என்னன்னா, இஸ்லாமியர்களுடைய உரிமையை பறிக்கிற மாதிரி இந்த வக்பு சொத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த வக்பு சொத்துக்களை ஆட்சியர் அலுவலகத்தில் நீங்க கட்டாயமா பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எங்களால ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படிங்க நீங்க சொல்றது கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்குங்களா? இந்த வக்பு வாரியம் சொத்தை வச்சுக்குமா, ஆனா அந்த ஒரு சொத்தை ஆட்சியர் அலுவலகத்துல பதிவு செய்ய மாட்டாங்களாமா? இந்த பாயிண்ட் எவ்வளவு அன்ஃபேரா இருக்கு பாத்தீங்களா? இதைத்தான் எல்லாருமே வர சொல்றாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நாடாளுமன்றத்துல எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்கள் அமளியில ஈடுபட்டதுனாலையும் நாடாளுமன்றத்தை நடத்த விடாம பண்ணதுனாலையும் கூட்டுக்குழுன்னு சொல்லி ஒண்ணு இருக்கும். அந்த கூட்டுக்குழுவுக்கு இந்த ஒரு பரிந்துரையை அமைச்சிருக்காங்க. இந்த கூட்டுக்குழுல ஆராசா, அப்துல்லா, ஓவைசி மாதிரியான பல எம்பிக்கள் இருக்காங்க. இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுல என்டிஏவை சேர்ந்த பதினாறு எம்பிக்கள் இருக்காங்க. அப்புறமா இந்த எதிர்கட்சியை சேர்ந்த பத்து எம்பிக்கள் இருக்காங்க. இந்த குழுல மட்டுமே முப்பது தடவைக்கும் மேலாக இந்த விவகாரம் குறித்து இவங்க எல்லாருமே விவாதம் பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்துல எதிர்கட்சிகள் மற்றும் ஆளுங்கட்சிகள் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவே பயங்கரமான காரசாரம் விவாதங்கள்லாம் போயிருக்கு. போன வருஷம் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி இறுதி அறிக்கையை சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இவங்க எல்லாருமே இது மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, அதுவும் காரசாரமான விவாதங்கள்லாம் போயிட்டு இருந்தது இல்லையா, அதனால பிப்ரவரி பதிமூணாம் தேதி வரைக்கும் எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இது மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும் பொழுதுதான் இந்த குழுனுடைய கடைசி கூட்டமானது இப்ப ரீசெண்டா நடந்தது. அந்த மீட்டிங்ல இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கான ஒப்புதலை இவங்க கொடுத்துட்டாங்க. இந்த வக்ஃபு சொத்துக்கள்ல ஏகப்பட்ட ஏடாகூடமான விஷயங்கள்லாம் இருக்கு. அதை எல்லாத்தையுமே ஒழுங்குபடுத்துறதுக்காகவும் இவங்களுடைய சொத்துக்களை, அந்த வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கிறாங்க இல்லையா, அதுலயும் பல சிக்கல்கள் இருக்கு, பல சவால்கள் இருக்கு. அதை எல்லாத்தையுமே நாம சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தான் கடைசியா இந்த வக்ஃபு வாரியத்துக்காக ஒரு சில சட்டங்களை அவங்க மாத்தி அமைச்சாங்க. அந்த சட்டங்களை திருத்தி எழுதுறதுக்காக தான் இப்போ இந்த மசோதாவையும் கொண்டு வராங்க. இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு இருக்கு இல்லையா, இவங்க இந்தியா முழுவதும் டிராவல் பண்ணியிருக்காங்க, பல மாநிலங்களுக்கு டிராவல் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் குறித்து பல பேர்கிட்ட பேசியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாசம் இதுக்கான இறுதி அறிக்கையானது வெளியிடப்படும். அதுக்கப்புறமா என்ன ஏது அப்படின்றத நாங்க சொல்லுவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா திடீர்னு அவசர அவசரமா இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவானது கூடியிருக்காங்க, பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கான ஒப்புதலையும் கொடுத்துட்டாங்க. அந்த நேரத்துல இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய எம்பிக்கள் அப்புறம் மற்ற எம்பிக்கள் ஒரு சில பேர்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமான எதிர்ப்புகள், நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க, பண்ணியிருந்தாங்க. அதனால அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஆராசா உட்பட கிட்டத்தட்ட ஒரு பத்து எம்பிக்களை அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஓவைசி கூட இருக்காருன்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாருமே ஒரே ஒரு நாள் மட்டும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சோ இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவானது அமலுக்கு வந்துரும்.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
அவ்வளவு ஆத்திரம் கோபம் வருது.
அடுத்ததாக இவங்களுக்கு அடுத்த ஆப்பாக இருக்கக்கூடிய இந்த யூசிசி பொது சிவில் சட்டத்தை அமுல்படுத்தியிருக்காங்க இல்லையா, அது பற்றி பார்க்கலாம். இந்த பொது சிவில் சட்டத்தை குறித்து இப்போ நாடு முழுவதும் எல்லாருமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த பொது சிவில் சட்டம்னா என்ன அப்படிங்கிறத சுருக்கமா சொல்லிடுறேன். மதங்கள்ல இருக்கக்கூடிய தனிநபர் சட்டம் அப்படிங்கிறது இந்த திருமணம், விவாகரத்து, குழந்தை பாதுகாப்பு போன்ற விஷயங்கள் தான். ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு தனிநபர் சட்டத்தை தான் ஃபாலோ பண்றாங்க. இதை மாதிரி ஒரே நாட்டுல இருந்துகிட்டு ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு தனி விதமான சட்டங்களை ஃபாலோ பண்றது சரியா இருக்காது. சோ எல்லாருக்குமே காமனா இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த யூசிசியை கொண்டு வராங்க. எப்பவுமே இந்த பொது சிவில் சட்டத்தை குறித்து விவாதங்கள் வரும்பொழுது அந்த விவாதங்கள் காரசாரமா தான் இருக்கும். அது இன்னைக்கு நேத்திக்கு கிடையாதுங்க. இந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதுனாங்க இல்லையா, அந்த நேரத்திலிருந்து இப்போ வரைக்கும் இது குறித்தான விவாதங்கள் ரொம்ப காரசாரமா தான் போயிட்டு இருக்கு. பொது சிவில் சட்டம் அவசியமா கொண்டு வரணும்னு அரசியல் சாசனத்துல நாற்பத்தி நான்காவது பிரிவுல சொல்லியிருக்காங்க. இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அதன்படிதான் நாங்க யூசிசியை கொண்டு வர போறோம் அப்படின்ற மாதிரி பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதங்களுக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்கு, அவங்களுக்காக ஒவ்வொரு பாரம்பரியமும் இருக்கு. அதுல பல விஷயங்கள் ரொம்ப சிக்கலாகவும் இருக்கு. இந்த காலகட்டத்திற்கு ஏத்த மாதிரி அது இல்லவும் இல்லை. சோ இத மாதிரி இருக்கக்கூடிய தனிநபர் சட்டங்களை நீக்கிட்டு காமனா எல்லாருக்குமே ஒரே மாதிரியான விஷயத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்போதுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும், அதாவது காமன் சிவில் கோடு இல்லைன்னா யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வரணும்னு சொல்றாங்க. இந்த விவகாரங்கள்ல மேஜரா பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா திருமணம், விவாகரத்து, தத்தெடுத்தல், வாரிசுரிமை, ஜீவனாம்சம், இது எல்லாமே ஒவ்வொரு மதங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. இஸ்லாமியருடைய பழக்க வழக்கங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் டோட்டலா வேற மாதிரி இருக்கு. அவங்க நான்கு திருமணங்கள் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த சொத்து விவகாரங்கள்லாம் அங்க ரொம்ப மோசமா இருக்கு. பெண்களுக்கு அங்க பெருசா உரிமையே இல்லை. இது மாதிரி பல விஷயங்கள் ஒவ்வொரு மதங்களையும் இருக்கு. இந்த விவகாரங்களை குறித்து அரசியல் சாசனத்தை எழுதிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த காலகட்டத்திலே காரசாரம விவாதங்கள்லாம் போயிட்டு இருந்தது. பட் அரசியல் சாசனத்தை எழுதினவர்கள் அவங்க எல்லாருமே யூசிசியை கண்டிப்பா கொண்டு வரணும், இது நம்ம நாட்டிற்கு அவசியமானது, இது முக்கியமா பெண்களுக்கு அவசியமானது அப்படின்ற மாதிரி அப்பவே சொல்லியிருந்தாங்க. இந்த யூசிசியை நம்ம கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஆரம்பத்துல பேசிட்டு இருக்கும்பொழுது இஸ்லாமியர்களும் சரி ஹிந்துக்களும் சரி அவங்களுடைய தரப்பு வாதங்கள்லாம் முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. ரெண்டு பேருமே இந்த யூசிசி வேணாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இதனாலேயே அம்பேத்கர் பயங்கரமான அதிருப்தியில இருந்தாரு. அதே நேரத்துல ஒருமித்த கருத்துக்கள் எல்லாரும் சொன்னாங்கன்னா, ஒரே மாதிரியான கருத்துக்கள் எல்லாரும் சொன்னாங்கன்னா அந்த நேரத்துல பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அம்பேத்கரே சொல்லியிருந்தாரு. இந்த யூசிசி விவகாரம் இருக்கு இல்லையா, இந்த நேரத்துல ஏற்பட்ட டிஸ்கஷன்ல தான் அம்பேத்கருக்கு பயங்கரமான அதிருப்தி ஏற்பட்டது. அதனாலதான் அம்பேத்கர் அவர்கள் அவருடைய அமைச்சர் பதவியை, சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமாவும் பண்ணாரு. பொது சிவில் சட்டம் இருக்கு இல்லையா, இது சாதாரணமானது கிடையாதுங்க. இதுக்குன்னே ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறுடைய ஒரு சின்ன பகுதியை தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கேன். நம்முடைய சுப்ரீம் கோர்ட் பல்வேறு வழக்குகள்ல பொது சிவில் சட்டத்தை கண்டிப்பா கொண்டு வரணும், சீக்கிரமா கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவங்களே வற்புறுத்தி சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ஷாபானு வழக்குல கூட பாத்தீங்கன்னா பொது சிவில் சட்டத்தை சீக்கிரமா கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு சர்லா முட்கல் அவங்களுடைய வழக்குலையும் பாத்தீங்கன்னா பொது சிவில் சட்டத்தை கண்டிப்பா நீங்க கொண்டு வரணும், சீக்கிரமா கொண்டு வாங்க, எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளவு சீக்கிரமா கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் இயர் கூட உச்ச நீதிமன்றத்துல நம்முடைய மத்திய பாஜக அரசானது ஒரு மனு ஒண்ணு போட்டிருந்தாங்க. இந்த யூசிசி குறித்தான ஒரு மனுவை போட்டிருந்தாங்க. அரசியல் சாசனத்தின் நாற்பத்தி நான்காவது பிரிவுல இந்த யூசிசியை கொண்டு வரணும், யூசிசி அவசியமான ஒன்று அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சோ சீக்கிரமா இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரதுக்கான வழிவகை செய்யுங்க அப்படின்ற மாதிரி பாஜகவுடைய மத்திய அரசு கேட்டிருந்தாங்க. பட் அதுக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஒரு விஷயத்த நீங்க நாடாளுமன்றத்துல தான் நிறைவேற்றணும், நாடாளுமன்றத்துல இது குறித்தெல்லாம் பேசுங்க அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்திருக்கு. ரைட், இப்போ இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு இருக்கு இல்லையா, இது எந்தெந்த மாநிலங்கள்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கோவா மாநிலத்துல இந்த பொது சிவில் சட்டமானது இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அப்போதிலிருந்து இந்த பொது சிவில் சட்டமானது அங்க இருந்துட்டு வருது. போர்ச்சுகீசியர்களுடைய ஆட்சியின் கீழே தான் கோவா இருந்தது. அவங்களுடைய சட்டத்தின்படி பொது சிவில் சட்டமானது அங்க அமல்படுத்தப்பட்டிருக்கு. அண்ட் ஆல்சோ அது இப்போ வரைக்கும் இருந்துட்டு தான் வருது. இப்போ உத்தராகண்ட்லயும் இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இஸ்லாமிய பெண்களுக்கு நீதி வழங்க வேண்டும்னா கண்டிப்பா பொது சிவில் சட்டத்தை நாம அமல்படுத்தணும் அப்படின்ற மாதிரி அஸ்ஸாமுடைய முதல்வர் சொல்லியிருக்காரு. சோ அங்கேயும் இந்த பொது சிவில் சட்டத்தை இன்னும் கொஞ்ச நாள்ல கொண்டு வந்துருவாங்க. கடைசியாக இந்த பொது சிவில் சட்டத்தை நாங்க சீக்கிரமா கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி குஜராத்தினுடைய மாநில அரசும் சொல்லியிருக்காங்க. நம்ம நாட்டினுடைய துணை ஜனாதிபதியா இருக்கக்கூடிய ஜெகதீப் தன்கர் அவர்கள் உத்தரகாண்டுக்கு போயிருந்தாரு. அங்க இந்த யூசிசி குறித்து பேசியிருக்காரு. அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர்கள் அரசியலமைப்பில் குறிப்பாக பகுதி நான்கில் அரசு கொள்கைகள் குறித்த வழிகாட்டு நெறிமுறைகள் தொடர்பாக வழிகாட்டியுள்ளனர். இந்த நெறிமுறை கோட்பாடுகளை அடைய அரசு கடுமையாக உழைக்க வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நாற்பத்தி நான்கின் படி நாடு முழுவதும் குடிமக்களை பாதுகாக்க ஒரே மாதிரியான பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வகை செய்கிறது என்றும் தெரிவித்திருந்தார். நாம் அனைவரும் இன்று மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கிறோம். தேவபூமி உத்தரகண்ட் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தியுள்ளதற்காக அரசின் தொலைநோக்கு பார்வை நாம் பாராட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று தாம் நம்புவதாக அவர் தெரிவித்தார். கடைசியாக அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, சட்டவிரோதமாக குடியேறியவர்களால் ஏற்படும் பாதுகாப்பு அச்சுறுத்தலை சுட்டிக்காட்டிய துணை ஜனாதிபதி தன்கர், இவ்வாறு குடியேறிய லட்சக்கணக்கானவர்கள் தேசத்திற்கு சவாலாக உள்ளனர் என்றார். அவர்கள் நமது மக்களுக்கான வேலை வாய்ப்புகளை பெறுகின்றனர் என்பதால் அரசில் உள்ள ஒவ்வொருவரும் இது குறித்து தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும் என்றும் தாம் எதிர்பார்ப்பதாக அவர் கூறினார். அதாவது இந்த யூசிசி குறித்தும் பேசியிருக்காரு. அண்ட் ஆல்சோ இந்த இல்லீகலா உள்ள வரானுங்க பாருங்க, இந்த பங்களாதேஷ்ல இருந்தெல்லாம் ஊடுருவி வரானுங்க இல்லையா, அவனுங்களை குறித்தும் நம்முடைய துணை ஜனாதிபதி அவர்கள் பேசியிருக்காரு. ஒரு நேரத்துல ஒரு பக்கத்துல இருந்து அடிச்சா பரவாயில்ல, இது மாதிரி பல்வேறு இடங்கள்ல இருந்து பல்வேறு தாக்குதல்கள் வந்ததுன்னா இவங்களா எப்படிதான் சமாளிப்பாங்களோ. உண்மையாலே இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளை நினைச்சா பாவமா தாங்க இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்மளுடைய பாரத பிரதமராக மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமாவே எதிர்கட்சிகளால ஒண்ணுமே பண்ண முடியல.
நம்முடைய பாரத பிரதமர் என்ன நினைக்கிறாரோ, என்ன ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறாரோ அதுதான் அவர் ஈஸியா செய்யறாரு. என்ன கொண்டு வரணும்னு அவர் நினைக்கிறாரோ அதை ஈஸியா கொண்டு வந்துடுறாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்க, வெறும் வாயில வடை தான் சொல்றாங்க. அவங்களுக்கே நல்லாவே தெரியும் நம்ம கிட்ட மெஜாரிட்டி அப்படிங்கிறது சுத்தமா இல்ல, அதை விட நமக்கு தலைமையா தலைவரா ஒருத்தர் உருப்படியா இல்லைன்னு அவங்களுக்கே நல்லாவே தெரியும். ஆனாலும் பாவம் பில்டப் ஹைப்பு பில்டப் hype மட்டுமே கொடுத்துட்டு வராங்க. ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. அதிரடி காட்டிய உச்ச நீதிமன்றம் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கின் இப்போதைய நிலை குறித்து சீரிடப்பட்ட கவரில் அறிக்கையாக பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும். பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியில் செந்தில் பாலாஜி மீது தொடரப்பட்ட வழக்கு மீதான விசாரணை மீண்டும் நடைபெறும் அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கு விசாரணை இருக்கு இல்லையா, அதை மறுபடியும் ஆரம்பிக்க போறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இதை பாருங்க, எஃப்ஐஆர் லீக் காரணமானவர்கள் ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் செலுத்த உத்தரவு. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் எஃப்ஐஆர் லீக் ஆன விவகாரத்தில் காரணமானவர்கள் ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் செலுத்த உச்சநீதிமன்றம் உத்தரவு. அலட்சியமாகவும் கவனக்குறைவாகவும் இருந்த அதிகாரிகளிடமிருந்து ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் வசூலித்து மாணவிக்கு வழங்க தமிழக அரசு உத்தரவு. எஃப்ஐஆர் லீக் ஆனதால் தான் மாணவி மீது மற்றவர்கள் குற்றஞ்சாட்டும் கொடுமை அரங்கேறியுள்ளது. மாணவியின் செயல்தான் குற்றம் நடைபெற காரணம் என்பது போல் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவி தான் குற்றம் நடைபெற காரணம் என சமூகத்தில் கருத்துக்கள் கூறப்பட்டது அதிர்ச்சி அளிக்கிறது. பாதிக்கப்பட்ட மாணவியை குற்றத்திற்கு காரணம் என கூறுவது குற்றவாளிக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுமையாவே உச்ச நீதிமன்றம் சாடி இருக்காங்க. ஒரு சில திமுகவை சேர்ந்த நபர்கள் ஸ்போக் பர்சன்ஸே கூட பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ் டிபேட்ல அந்த மாணவி இது மாதிரிலாம் பண்ணிருக்காங்க, அந்த மாணவி பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரிதான் பேசியிருக்காங்க. அதுக்கெல்லாம் தான் உச்ச நீதிமன்றம் இது மாதிரி கடுமையாக சாடி இருக்காங்க. கடைசியாக இதை பாருங்க, மீண்டும் தள்ளி வைப்பு. ஆடிட்டர் ரமேஷ் கொலை வழக்கு விசாரணை தள்ளி வைப்பு. சென்னை பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றம் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட பக்ருதீன் ஆஜராகவில்லை என்பதால் ஒத்திவைப்பு. இந்த பக்ருதீன் ஃபர்ஸ்ட் நாம பார்த்தோம் இல்லையா, அந்த பக்ருதீன் தான் இந்த பக்ருதீன். திரு ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் எப்ப தெரியுமா கொல்லப்பட்டாரு? ரெண்டாயிரத்தி பதிமூணுல. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருபத்தி ரெண்டு வருஷமாச்சு. ஆனா இன்னும் விசாரணை முடியவே இல்லை. இல்ல இந்த பக்ருதீன் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய காவலர்களை அடிக்கிறாரு, பலார்னு அறையிறாரு. விசாரணைக்கு கூட்டிட்டு போகும்போது காவலர்களை மிரட்டுற மாதிரி நாக்க மடிச்சு ஏய் ஓயின்ற மாதிரிலாம் கத்திட்டு இருக்காரு. நீங்க ஜஸ்ட் யூடியூப்ல பாருங்களேன், அந்த பக்ருதீன் என்னெல்லாம் பண்ணிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். எப்பதான் இந்த விஷயம் எல்லாம் முடிவுக்கு வருமோ சத்தியமா தெரியல. சொல்லாதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.